அப்ப அதிமுகவுக்கா அந்த ரெட்டலைக்கான ஓட்டுங்கிறது ஓரளவுக்கு இருக்குல்ல, எதிர்கட்சியா இருக்கிற ஓட்டு, அந்த ஓட்டை வந்து பெருமளவில் விஜயால டிஸ்டர்ப் பண்ண முடியாது. இந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக இடத்துக்கு விஜய் வர முடியாது. அதிமுகவை நோக்கிய பயணத்தில் விஜய் வரலாம். அவர் எங்க வந்து நிற்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதிமுக இப்ப விஜயகாந்த் இருந்திருந்தாருன்னு வச்சுங்க, விஜயகாந்த் கட்சி கரெக்டா எலெக்ஷன் சரியான கூட்டணிலாம் வச்சு வந்திருந்தாருன்னா அவர் விஜயகாந்துக்கு ஒரு ரோல் இருந்திருக்கும்ல. ரொம்ப நாள் இப்போ ஒரு 4-5 எலெக்ஷனை சந்திச்சாருன்னா விஜயகாந்த் இடத்துக்கு வரலாம் அவர் விஜய். இதே மாதிரி போய் ஏதாவது அவதூறுகள் திமுக எதிராக பேசி அது பேசி ஏதாவது கூட்டணி அடுத்த எலெக்ஷன்ல யாரு கூடயாவது கூட்டணி வச்சு கொஞ்சம் சீட்டு வாங்கி அப்படி வந்தாருன்னா ஒரு 10 வருஷம் பொறுத்து விஜயகாந்த் இடத்துக்கு வரலாம். அவர் விஜயகாந்த் இருந்த அந்த இடத்துக்கு வரலாம். விஜயகாந்த் இருந்திருந்தாருன்னா போன சட்டசபை தேர்தலில் வந்து 2016 அவர் திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாருன்னு வச்சுங்க விஜயகாந்த், இன்னைக்கு அதிமுக கிடையாது, அவர் தான் இருந்திருப்பாரு. அன்னைக்கு 2016 மக்கள் நல கூட்டணின்னு வச்சதுனால விஜயகாந்த் இல்லாம போயிட்டாரு. இப்ப அதிமுக இருக்குது. அன்னைக்கு மட்டும் விஜயகாந்த் சரியா முடிவு எடுத்திருந்து திமுகவோட கூட்டணி வைத்திருந்தாருன்னா இன்னைக்கு அதிமுகன்னு ஒண்ணு இருந்திருக்காது. அது ஜெயலலிதா இருக்கும் போதே அந்த பிரச்சனை மாறி இருக்கும். அதிமுக முடிஞ்சிருக்கு, அந்த இடத்துல விஜயகாந்த் தான் இருந்திருப்பாரு. அப்ப அப்படி ஒரு சோர்ஸ், அதிமுகவுக்கு எதிரான சோர்ஸ் வந்து மக்கள் மத்தியில தேவைப்படுது. ஜெயலலிதா இருக்கும் போதே தேவைப்படுது, ஜெயலலிதா இல்லாத போதும் இருக்குது.
அப்ப ஒரு மாற்றத்தை விரும்புற மக்கள் வந்து அதிமுக
திமுக எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு இருக்குல்ல, அவங்களுக்கு யாராவது ஒருத்தர் திமுகவை எதிர்க்கிற யாராவது ஒருத்தர் எதிர்பார்க்கிறாங்க. அவங்க வந்து ஜெயலலிதாவை ஆதரிச்சாங்க, தினகரனை ஆதரிச்சாங்க, இன்டலெக்சுவல்ஸ் உட்பட யாரையாவது ஒருத்தர் மேல அவங்க என்ன குதிரை மேல பணம் கட்டி ஓட ஓட பார்ப்பாங்க. யார் யாரும் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அதுல கடைசியா ஓரளவுக்கு வெற்றி பெற்றது விஜயகாந்த். 16ல திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாருன்னா அவர் வந்து பெரிய கட்சியா வந்திருப்பார். அன்னைக்கு அவர் கூட்டணி வைக்கல, அதனால அவர் வந்து முற்றிலுமாக இல்லாமல் போயிட்டார். இப்ப அந்த இடத்தில் நிறுவுவதற்கு ஒரு முயற்சி பண்ணி வரலாம். ஆனா அது ரொம்ப கஷ்டம். விஜயகாந்துக்கு இருந்த மாதிரியான ஒரு பொது முகம் வந்து இவர்கிட்ட இல்லைங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, விஜயகாந்த் மாதிரி களப்பணியாளரும் கிடையாது இவர். அவர் ரோட்ல இறங்கி வேலை பார்ப்பாரு, பிரச்சாரம் பண்ணுவாரு, எங்க வேணுமாலும் போவாரு. பத்திரிகையாளரை சந்திச்சாருன்னா பத்திரிகையாளர் பயப்படுவாங்க விஜயகாந்துக்கு. இவர் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கே பயப்படுறாரு. அப்புறம் ஏதோ ஒண்ணு அதெல்லாம் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பார்.
தூக்கி அடிச்சிரும் பாத்துக்கனாரு.
சரியா பேசுறோமோ பேசுறியா, அவர் கான்சியஸ் இல்லாம இருக்கும்போது கூட பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுவாரு. எவனாவது ஒருத்தன் கேள்வி கேட்டானா வேட்டி மடிச்சு அடிக்க போவாரு.
இல்ல சட்டசபையில ஜெயலலிதா முன்னாடி நாக்க கடிச்சாரு.
இல்லைங்க, பத்திரிகையாளர்கள் விஜயகாந்த் சந்திக்கிறதுக்கு பயப்பட்டாங்க. இவர் விஜய் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு பயப்படுறாரு. அதனால விஜயகாந்த் இடத்துக்கு கூட ஒரு ஆள் வரவே முடியாது, அந்த இடத்துக்கு கூட வர முடியாது. முதல்ல அதுக்கு முதல்ல அவர் வெளியே வரணும், பிரஸ் மீட்டுக்கு வரணும். செங்கோட்டையன் அவரையும் சந்திச்சு பேசுறாங்க, அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பு ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும். அவர் வரல, செங்கோட்டையன் மத்தியும் தனியா உட்காந்து பேசுறாரு. எடப்பாடி கூட இருக்கும்போது எப்படி தனியா பேசினார்?
புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல.
புஸ்ஸி ஆனந்த் உட்காந்துருக்காரு, இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுன் அவர் உட்காந்துருக்காரு. இந்த மாதிரியான காமெடிகள்லாம் போயிட்டு இருக்குது.